இரண்டாவது தியான நுட்பம், நுட்பச் சுருக்கம். உள்ளிழுத்தல் மற்றும் வெளிவிடுதலின் போது சுவாசம் இடைநிறுத்தத்தில் நின்று உள்நோக்கி அல்லது வெளிப்புறமாக திரும்பி மற்றொரு உள்ளிழுத்தல் மற்றும் வெளிவிடுதல் சுழற்சியை தொடங்கும் போது அந்த திருப்பத்தில் கவனம் செலுத்துங்கள். அதை உணருங்கள். சுவாசம் கீழிருந்து மேல் நோக்கி திரும்பும் போதும் மீண்டும் சுவாசம் மேலிருந்து கீழ்நோக்கி வளைந்து செல்வதால் இந்த இரண்டு திருப்பங்கள் வழியாகவும் உணருங்கள். இது ஒன்றே, ஆனால் ஒரு சிறிய வித்தியாசத்துடன். இப்போது முக்கியத்துவம் இடைவெளியில் அல்ல, ஆனால் திரும்புதலில் உள்ளது. வெளியேறும் மற்றும் உள்ளிழுக்கும் சுவாசம் ஒரு வட்டத்தை உருவாக்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், இவை இரண்டு இணையான கோடுகள் அல்ல. நாம் எப்போதும் அவற்றை இரண்டு இணையான கோடுகளாகவே நினைக்கிறோம். சுவாசம் உள்ளே செல்கிறது மற்றும் சுவாசம் வெளியே செல்கிறது. இவை இரண்டு இணையான கோடுகள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவை இல்லை. சுவாசம் உள்ளே செல்கிறது என்பது வட்டத்தின் பாதி, சுவாசம் வெளியே செல்கிறது என்பது வட்டத்தின் மறுபாதி. எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். முதலில் உள்ளிழுத்து வெளிவிடும் சுவாசம் ஒரு வட்டத்தை உருவாக்குகிறது. அவை இணையான கோடுகள் அல்ல, ஏனென்றால் இணையான கோடுகள் எங்கும் சந்திப்பதில்லை. இரண்டாவதாக, உள்ளே வரும் சுவாசமும் வெளியே செல்லும் சுவாசமும் இரண்டு சுவாசங்கள் அல்ல, அவை ஒரே மூச்சு. உள்ளே வரும் அதே மூச்சு வெளியே செல்கிறது. எனவே அதற்குள் ஒரு திருப்பம் இருக்க வேண்டும். அது எங்காவது திரும்ப வேண்டும். உள்வரும் சுவாசம் வெளியேறும் ஒரு புள்ளி இருக்க வேண்டும். திரும்புவதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? ஏனென்றால் சிவன் கூறுகிறார், சுவாசம் கீழிருந்து மேல் நோக்கி திரும்பும் பொழுதும் மீண்டும் மீண்டும் சுவாசம் மேலிருந்து கீழ் நோக்கி வளைந்து செல்வதால் இந்த இரண்டு திருப்பங்கள் வழியாகவும் உணருங்கள். மிகவும் எளிமையானது. ஆனால் அவர் கூறுகிறார், திருப்பங்களை உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் சுயத்தை உணர்ந்து கொள்வீர்கள். ஏன் திருப்பம்? நீங்கள் ஓட்டுவது தெரிந்தால் கியர்களைப் பற்றி உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறை கியரை மாற்றும் போதும் நீங்கள் நியூட்ரல் கியரை கடந்து செல்ல வேண்டும். அது ஒரு கியர் அல்ல. முதல் கியரிலிருந்து நீங்கள் இரண்டாவது அல்லது இரண்டாவது முதல் மூன்றாவது வரை நகரும். ஆனால் எப்போதும் நீங்கள் நியூட்ரல் கியர் வழியாக நகர வேண்டும்.
அந்த நியூட்ரல் கியர் ஒரு திருப்பு முனையாகும். அந்த திருப்பு முனையில் முதல் கியர் இரண்டாவது ஆகவும், இரண்டாவது மூன்றாவதாகவும் மாறும். உங்கள் மூச்சு உள்ளே சென்று வெளியேறும்போது அது நடுநிலை கியர் வழியாக செல்கிறது. இல்லையெனில் அது வெளியேற முடியாது. அது நடுநிலை பிரதேசத்தின் வழியாக செல்கிறது. அந்த நடுநிலை பிரதேசத்தில நீங்கள் ஒரு உடலோ ஆன்மாவோ அல்ல, உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ இல்லை. ஏனென்றால் உடல் என்பது உங்கள் இருப்பின் ஒரு கியர் மற்றும் மனம் என்பது உங்கள் இருப்பின் மற்றொரு கியர். நீங்கள் ஒரு கியர் மூலம் கியரை நகர்த்திக் கொண்டே செல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உடலோ மனமோ இல்லாத ஒரு நடுநிலை கியர் உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த நடுநிலை கியரில் நீங்கள் வெறுமனே இருக்கிறீர்கள். நீங்கள் வெறுமனே ஒரு இருப்பு, தூய்மையான, எளிமையான, உடலற்ற, மனமில்லாத. அதனால்தான் திருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மனிதன் ஒரு இயந்திரம், ஒரு பெரிய, மிகவும் சிக்கலான இயந்திரம். உங்கள் உடலில் பல கியர்கள் உள்ளன. உங்கள் மனதில் பல கியர்கள் உள்ளன. உங்கள் சிறந்த பொறிமுறையை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் நீங்கள் ஒரு சிறந்த இயந்திரம். நீங்கள் அறியாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் நீங்கள் பைத்தியம் பிடிக்கலாம். உடல் என்பது ஒரு சிறந்த இயந்திரம். மனித உடலுக்கு இணையாக ஒரு தொழிற்சாலையை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு 4 சதுர மைல் நிலம் தேவைப்படும் என்றும் 100 சதுர மைல் நிலம் அதனால் தொந்தரவு செய்யப்படும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். உடல் ஒரு சிறந்த இயந்திர சாதனம், மிகப்பெரியது. உங்களிடம் லட்சக்கணக்கான செல்கள் உள்ளன. ஒவ்வொரு செல்லும் உயிருடன் இருக்கிறது. எனவே நீங்கள் 70 மில்லியன் செல்களை கொண்ட ஒரு பெரிய நகரம். உங்களுக்குள் 70 மில்லியன் குடிமக்கள் உள்ளனர். மேலும் முழு நகரமும் மிகவும் அமைதியாகவும் சீராகவும் இயங்குகிறது. ஒவ்வொரு கணமும் இந்த வழிமுறை செயல்படுகிறது. இது மிகவும் சிக்கலானது. இந்த நுட்பங்கள் பல புள்ளிகளில் உங்கள் உடலின் வழிமுறையுடனும் உங்கள் மனதின் வழிமுறையுடனும் தொடர்புடையதாக இருக்கும். ஆனால் எப்பொழுதும் நீங்கள் திடீரென்று அந்த வழிமுறையின் ஒரு பகுதியாக இல்லாத புள்ளிகளில் கவனம் செலுத்தப்படும். இதை நினைவில் கொள்ளுங்கள். திடீரென்று நீங்கள் அந்த வழிமுறையின் ஒரு பகுதியாக இல்லை. நீங்கள் கியர்களை மாற்றும் தருணங்கள் உள்ளன. உதாரணமாக, இரவில் நீங்கள் தூங்கும்போது கியர்களை மாற்றுகிறீர்கள். ஏனென்றால் பகலில் விழித்திருக்கும் உணர்வுக்கு உங்களுக்கு வேறு ஒரு வழிமுறை தேவை. மனதின் வேறு ஒரு பகுதி செயல்படுகிறது. பின்னர் நீங்கள் தூக்கத்தில் விழுகிறீர்கள். அந்த பகுதி செயல்படாமல் போய்விடும். மனதின் மற்றொரு பகுதி செயல்படத் தொடங்குகிறது.
அங்கே ஒரு இடைவெளி, ஒரு இடைவெளி, ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. ஒரு கியர் மாற்றப்படுகிறது. காலையில் நீங்கள் மீண்டும் எழுந்திருக்கும் போது கியர் மாற்றப்படுகிறது. நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கிறீர்கள். திடீரென்று யாரோ ஏதோ சொல்கிறார்கள். நீங்கள் கோபப்படுகிறீர்கள். நீங்கள் வேறு கியருக்கு மாறுகிறீர்கள். அதனால்தான் எல்லாம் மாறுகிறது. நீங்கள் கோபப்பட்டால் உங்கள் சுவாசம் திடீரென்று மாறும். உங்கள் சுவாசம் எரிச்சலாகவும் குழப்பமாகவும் மாறும். உங்கள் சுவாசத்தில் ஒரு நடுக்கம் ஏற்படும். நீங்கள் மூச்சு திணறுவது போல் உணருவீர்கள். உங்கள் முழு உடலும் ஏதாவது செய்ய விரும்புகிறது, ஏதாவது ஒன்றை உடைக்கிறது. அப்போதுதான் மூச்சு திணறல் மறைந்துவிடும். உங்கள் சுவாசம் மாறும். உங்கள் இரத்தம் வேறு தாளத்தை, வேறு இயக்கத்தை எடுக்கும். உடலில் வெவ்வேறு இரசாயனங்கள் வெளியிடப்பட வேண்டும். முழு சுரப்பி அமைப்பும் மாற வேண்டும். கோபமாக இருக்கும்போது நீங்கள் வேறு ஒரு மனிதராக மாறுகிறீர்கள். ஒரு கார் நிற்கிறது. நீங்கள் அதை ஸ்டார்ட் செய்கிறீர்கள். அதை எந்த கியரிலும் வைக்காதீர்கள். அது நடுநிலையில் இருக்கட்டும். அது இழுத்துக்கொண்டே இருக்கும், அதிர்வுறும், நடுங்கும். ஆனால் அது நகர முடியாது. அது சூடாகிவிடும். அதனால்தான் நீங்கள் கோபமாக இருக்கும்போது, உங்களால் ஏதாவது செய்ய முடியாத போது நீங்கள் சூடாகி விடுவீர்கள். இயந்திரம் ஓடி ஏதாவது செய்ய தயாராக உள்ளது. நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் சூடாகி விடுவீர்கள். நீங்கள் ஒரு பொறிமுறை. ஆனால் நிச்சயமாக ஒரு பொறிமுறை மட்டுமல்ல. நீங்கள் அதிகம், ஆனால் இன்னும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரு கியரில் ஏறும்போது உள்ளே எல்லாம் மாறுகிறது. நீங்கள் கியரை மாற்றும்போது ஒரு திருப்பம் இருக்கிறது. சிவன் கூறுகிறாரு, மூச்சு கீழிருந்து மேல் நோக்கி திரும்பும்போது மீண்டும் மூச்சு மேலிருந்து கீழ் நோக்கி வளைந்தால், இந்த இரண்டு திருப்பங்களின் வழியாகவும் உணருங்கள். திருப்பத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். ஆனால் இது மிக குறுகிய திருப்பம். மிக நுணுக்கமான கவனிப்பு தேவைப்படும். மேலும் நாம் எந்த கண்காணிப்பு திறனும் இல்லாமல் இருக்கிறோம். எதையும் நாம் கவனிக்க முடியாது. நான் உங்களிடம் இந்த பூவை பார், நான் உனக்கு கொடுக்கும் இந்த பூவை பார் என்று சொன்னால் நீங்கள் அதை கவனிக்க முடியாது. ஒரு கணம் நீங்கள் அதை பார்ப்பீர்கள். பிறகு வேறு ஏதாவது யோசிக்கத் தொடங்குவீர்கள். அது பூவை பற்றியதாக இருக்கலாம். ஆனால் அது பூவாக இருக்காது. நீங்கள் பூவை பற்றி அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று நினைக்கலாம். பிறகு நீங்கள் நகர்ந்து விட்டீர்கள். இப்பொழுது அந்த பூ உங்கள் கண்காணிப்பில் இல்லை. உங்கள் புலம் மாறிவிட்டது. அது சிவப்பு, நீலம், வெள்ளை என்று நீங்கள் கூறலாம். பிறகு நீங்கள் நகர்ந்து விட்டீர்கள். கவனிப்பு என்றால் எந்த வார்த்தையும் இல்லாமல், எந்த வார்த்தையும் இல்லாமல், உள்ளே எந்த குமிழ்களும் இல்லாமல் அப்படியே இருப்பது. நீங்கள் ஒரு பூவுடன் 3 நிமிடங்கள் முழுமையாக மனதின் எந்த அசைவும் இல்லாமல் இருக்க முடிந்தால் விஷயம் நடக்கும். நன்மை. நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் நாம் பார்வையாளர்கள் அல்ல. நாம் விழிப்புடன் இல்லை, விழிப்புடன் இல்லை. எதிலும் கவனம் செலுத்த முடியாது. நாம் குதித்துக்கொண்டே இருக்கிறோம். இது நமது பாரம்பரியத்தின் ஒரு பகுதி, நமது குரங்கு பாரம்பரியம். நமது மனம் குரங்கு மனதின் வளர்ச்சி மட்டுமே. எனவே குரங்கு நகர்கிறது. அது இங்கிருந்து அங்கு குதித்து கொண்டே செல்கிறது. குரங்கு அசையாமல் உட்கார முடியாது. அதனால்தான் புத்தர் எந்த அசைவும் இல்லாமல் வெறுமனே உட்கார்ந்திருக்க வேண்டும் என்று இவ்வளவு வலியுறுத்தினார். ஏனென்றால் குரங்கு மனம் அதன் வழியில் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. ஜப்பானில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வகை தியானத்தை கொண்டுள்ளனர். அதை அவர்கள் சாசன் என்று அழைக்கிறார்கள். ஜப்பானில் சாசன் என்ற வார்த்தைக்கு எதுவும் செய்யாமல் வெறுமனே உட்கார்ந்திருப்பது என்று பொருள். எந்த அசைவும் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒருவர் சிலை போல அமர்ந்திருக்கிறார், இறந்துவிட்டார், அசையவே இல்லை. ஆனால் பல வருடங்களாக சிலை போல ஒன்றாக அமர்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மனதின் எந்த அசைவும் இல்லாமல் உங்கள் மூச்சின் சுழற்சியை நீங்கள் கவனிக்க முடிந்தால் நீங்கள் நுழைவீர்கள். நீங்கள் உங்களுக்குள் அல்லது அதற்கு அப்பால் நுழைவீர்கள். இந்த திருப்பங்கள் ஏன் மிகவும் முக்கியம்? அவை முக்கியமானவை. ஏனென்றால் திரும்பும்பொழுது சுவாசம் உங்களை வேறு திசையில நகர்த்த விட்டுவிடுகிறது. அது உள்ளே வரும்போது அது உங்களுடன் இருந்தது. அது வெளியேறும்போது மீண்டும் உங்களுடன் இருக்கும். ஆனால் திருப்பு முனையில் அது உங்களுடன் இல்லை. நீங்கள் அதனுடன் இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் மனம் இல்லாதவர். நீங்கள் அதை கவனித்தீர்களா இல்லையா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் மூச்சை நிறுத்தினால் மனம் திடீரென்று நின்றுவிடும். நீங்கள் இப்பொழுது உங்கள் மூச்சை நிறுத்தினால் உங்கள் மனம் திடீரென்று நின்றுவிடும். மனம் செயல்பட முடியாது. திடீரென மூச்சு நின்றுவிட்டால் மனம் நின்றுவிடும். ஏன்? ஏனென்றால் அவை பிரிக்கப்பட்டவை. நகரும் சுவாசம் மட்டுமே மனதோடு உடலோடு இணைக்கப்படுகிறது. அசையாத சுவாசம் பிரிக்கப்படுகிறது. பின்னர் நீங்கள் நடுநிலை கியரில் இருக்கிறீர்கள். கார் ஓடுகிறது, மின்சாரம் இயக்கப்படுகிறது, கார் சத்தம் எழுப்புகிறது.
அது முன்னோக்கி செல்ல தயாராக உள்ளது. ஆனால் அது கியரில் இல்லை. எனவே காரின் உடலும் காரின் பொறிமுறையும் இணைக்கப்படவில்லை. கார் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது நகரத் தயாராக உள்ளது. ஆனால் நகரும் பொறிமுறை அதனுடன் இணைக்கப்படவில்லை. மூச்சு ஒரு திருப்பத்தை எடுக்கும் போதும் இதுவே நடக்கும். நீங்கள் அதனுடன் இணைக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் யார் என்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். இந்த ஜீவன் என்ன? அது என்னவாக இருக்க வேண்டும்? இந்த உடல் என்ற வீட்டிற்குள் யார் இருக்கிறார்கள்? எஜமான் யார்? நான் வெறும் வீடா அல்லது யாராவது எஜமானரும் இருக்கிறாரா? நான் வெறும் பொறிமுறையா அல்லது வேறு ஏதாவது இந்த பொறிமுறையில் ஊடுருவுகிறதா? அந்த திருப்ப இடைவெளியில் சிவன் உணர்ந்து கொள் என்கிறார். அவர் கூறுகிறார், திருப்பத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் ஒரு உணரப்பட்ட ஆன்மாவாகி விடுவீர்கள்.